என்ன ஒரு ஈ காக்காயும் காணோம். ஹலோ, யாரோ ஒருத்தர் லைவுக்கு வந்திருக்கீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அப்போ தான் யாருன்னு தெரியும். மெசேஜ் போட்டிங்கன்னா பேச ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு இந்த ஈவினிங் டைமில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி எல்லா ப்ராசஸையும் ஸ்டாப் பண்ணிடணும்.
ஃபோன் மொபைல் யூஸ் பண்ணுறது, நொறுக்கு தீனி தின்றது, இல்லை சாப்பாடு சாப்பிட்றது, இல்லை அன்வான்டாக மற்றவங்கிட்ட பேசுகிறது, இல்லை ப்ராப்ளத்தை பற்றி திங்க் பண்ணுறது, எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடணும். எப்போது? ஹாஃப் அன் ஹவர் பிஃபோராக பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன விஷயம்லாம் பிடிச்சிருக்கோ அந்த விஷயத்தை பற்றி திங்க் பண்ணணும். என்னென்னலாம் வேணுமோ அதை பற்றி திங்க் பண்ணணும். வேறு உங்களுக்கு எது எதெல்லாம் சந்தோஷத்தை தருமோ அதை பற்றிலாம் நீங்கள் திங்க் பண்ணணும். அதை தாண்டி வேறு எதுவும் அன்வான்டாக நீங்கள் யோசிக்கிறதோ திங்க் பண்ணுறதோ இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய ஃபுட்டை வந்து எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சது தான், இருந்தாலும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க இல்லையா? சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும். ஸோ நீங்கள் சுடர் விளக்கு தான், டவுட் இல்லை. இருந்தாலும் நான் ஒரு தூண்டுகோல். ஓகே, அதனால் நைட்டில் ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய ஃபுட்டை வந்து எடுத்துக்கோங்க. மார்னிங் வந்து நீங்கள் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு, சி மார்னிங் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி எம்டி ஸ்டொமக்கில் நல்லா உங்களால் எந்த அளவுக்கு தண்ணி குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு குளிர்ந்த நீரை குடிக்கவும். ஏன்னா நைட்டு லாங் டைம் வயிறு எம்டியாக இருக்குது. ஸோ நீங்கள் ஃபுட்டு வந்துட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி வயிறை வந்து க்ளீன் பண்ணுறது அவசியம். வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னா, யாருமே மெசேஜ் பண்ணலையே, மெசேஜ் பண்ணுறதுக்கான ஆப்ஷனே இல்லையா என்ன? ஒரு பர்சன் மட்டும் லைக் போட்டிருக்கீங்க. ஓகே, வேறு என்ன உங்களுக்கு எதனா உங்களோட டவுட்ஸ், உங்களோட தாட்ஸ், உங்களோட நிறைகள், உங்களோட குறைகள் எதனா ஒன்று டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக கம்யூனிகேட் பண்ணலாம். இன்றைக்கி உங்களோட ஒர்க்லாம் இன்றைய பொழுது உங்களுக்கு எப்படி கழிந்தது? நல்ல விதமாக போச்சா? எப்படிப்பட்ட மக்கள் மனிதர்கள்லாம் சந்திச்சிங்க? என்னென்ன கற்றுக்கிட்டீங்க? வாழ்க்கைன்றதே ஒரு அனுபவம் தான், வேறு எதையுமே நம்ம எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. இறக்கும்போது என்ன எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னா, பிருத்திவிராஜ்
என்ன ப்ரோ போன்ல பேசுறியா தனியா பேசுறியா நீ?
ஃபோனில் ஃபோனில் தான்.
வீடியோ காலா ப்ரோ?
ஆ பிருத்திவிராஜ் ஓகே.
நீ ஏன் ப்ரோ கஷ்டப்படுற? நானே ரொட்டேட் பண்ண.
மெசேஜ் மெசேஜ் பண்ணுங்க. எதுனா சம்திங் எதனா டைப் பண்ணுங்க.
நீ ஏன் ப்ரோ கஷ்டப்படுற? நானே ரொட்டேட் பண்றேன்.
இன்ஸ்டாலியா?
ஹாய்.
ஆ
இல்லை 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 இல்லை, யூடியூப்.
ஆ.
ஏய், ஃபேமிலி மேன் பா, இன்ஸ்டால பேசுறாரு.
ஏய் லைவ் போட்டு என்ன பேசுகிறாரு அவரு?
ஆமாம் ஆமாம், கரெக்டு தான்.
லைவா? நோ யூடியூப் சேனல்னா?
ம் ஆமாம் ஆமாம்.
சொல்தான் ப்ரோ, சொல்லலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம்,
உங்களோட இன்றைய உங்களோட இன்றைய எப்படி சொல்கிறது அனுபவத்தை டைப் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, ம் ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நோ சப்ஸ்கிரைப். விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லைன்னா நோ ப்ராப்ளம்.
ஏன்னா எத்தனை பேர் ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைப்
ஃபாலோவர்ஸ் சப் என்ன த்ரீ செவன்ட்டி நைன் தான். இன்னும் ஒன்று போட்டால் த்ரீ த்ரீ எயிட்டி வரும், அவ்வளோதான்.
சொல்லலாம். நானும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்றேன் பேஜ் பேஜை மட்டும் சொல்லலாம்.
ஷாப்பிங்கில்
நானும் ஒரு காலத்துல பேஜ் வச்சிருந்தோம்,
ஷாப்பிங்ல
வெற்றி போச்சு.
யார் பிருத்திவிராஜ்? நமக்கு தெரிஞ்ச பையனா? Okay, hi bro, hi bro.
அதை போய் எட்டி பாக்குறேன். அதே திருப்பி வாடாங்க.
ஏய் லைவ் சிதி
எந்தூர் Shan,
அதான் நானும் சொன்ன மயிறு.
ஐயோ
hi hi hi, how are you? ஸ்ரீலங்காவா?
ஹெட்ஃபோன் மாட்டினாரியா
இல்லை இல்லை, ஹெட்ஃபோன்லாம் இல்லை, மெசேஜ். ஹாய் ப்ரோ, எப்படி போயிட்டுருக்கு உங்களோட
ப்ரோ? லைவ்ல பேசிக்கிறாங்க ப்ரோ. அதான் ப்ரோ யூடியூப்ல ஏதோ லைவ்ல பேசிக்கிறாரு bro.
உங்களோட லைஃப்பில் எப்படி போயிட்டுருக்கு? Where are you from bro?
Ah
Chennai, from Tamil Nadu.
அது நல்லா இருக்கும் போல.
ம் ஓகே ஓகே ஓகே.
நீ எதுக்குடா இங்கடா?
சாப்பிட்டீங்களா?
ப்ரோ கீழே போறது வேணும் ப்ரோ.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அஞ்சு பேர் லைவ்ல இருக்கீங்க.
சில்லுன்னு
சின்ன மயிர்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நாலு பேர்.
அதான் அதுக்கு எனக்கு ரெண்டு சைட் போறேன்.
ஓகே. உங்கள் எப்படி சொல்கிறது, நார்மலாக கம்யூனிகேட் பண்ணி இப்போ பேசணும்னு நினைப்பீங்க, பட் பேசுறதுக்கான
ரெண்டு சீட்டு இருக்கும், ரெண்டு எடுத்துக்கோ. என்ன மெரிக்கிற கறி நான் போட்டுக்கிறேன். நீ சீட்டை எடுத்துக்க, சீட்டை எடுத்துக்கோ.
சீட் எடுத்துக்கணும் ப்ரோ.
டைம் இருக்காது, ஃப்ரீயாக மற்றவங்கிட்ட பேச முடியாது.
ரெண்டு சீட்டை எடுத்துக்கினியா? அதான் சீட்டு அப்புறமா தூக்கி போட.
ஸோ நம்ம ஒரு ஆள்கிட்ட நம்ம ப்ராப்ளத்தை சொன்னோம் அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கலாம் இல்லையா?
சில்லுன்னு ஆகும் ப்ரோ.
நம்மளோட கஷ்டத்தை ஒரு ஆள்கிட்ட ஷேர் பண்ணோம்னா கிடைக்கலாம் இல்லையா?
வீட்டுக்கு போய் சீட் வந்துருக்கணும்.
நீங்க என்ன சொல்லுங்க?
தமிழ்நாடு
சொல்லலாம் தான் எத்தனை வரேன்.
பேசுறீங்களே.
என்ன?
தமிழ் தான் ப்ரோ, தமிழ் தான் பேசி ஆகணும், வேற என்ன பேசுறது?
ஆர்டர் போடலாம் போறேன்.
ஷான், என்ன படிக்கிறீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஷான்?
மாலையணிந்து
என்ன ப்ராப்ளம் சொல்லு ப்ரோ. என்ன ப்ராப்ளம்னா என்ன, நீ பாட்டு பேசிட்டு இருக்க, உனக்கு என்ன ப்ராப்ளம்னு கேக்குறீங்களா? எனக்கு என்ன ப்ராப்ளம்னா, எனக்கு என்ன ப்ராப்ளம், நான் தான் ப்ராப்ளம், வேற யாரும் ப்ராப்ளம் இல்லை, எனக்கு நானே தான் ப்ராப்ளம். மற்றவங்கள யாரையும் சொல்றதுக்கு இல்லை. நாம ஒன்று நினைப்போம் செய்யலான்னு, ஆனால் செய்ய மாட்டோம்.
Where are you from bro? Yeah bro, oh bro. Tamil நல்லா பேசுகிறீங்க ப்ரோ. நம்ம விதுஷான் போட்டது என்ன ப்ராப்ளம் சொல்லு ப்ரோ. ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. சில பேருக்கு வந்து ஒரு தொழில் ஆசைப்படுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் போலீஸ் ஆகணும், இல்லை வேறு ஏதாச்சும் பிஸ்னஸ் மேன் ஆகணும், இல்லை வேறு டீச்சர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்.
ஹலோ.
இந்த மாதிரி பல விதமான பலவிதமான கோல் ட்ரீம் இருந்திருக்கும்.
ஆ முடிஞ்சுப்பா, அஞ்சு மணிக்கு பதினொரு மணிக்கு போனேன்.
பட் அவங்களோட எப்படி சொல்கிறது, சூழ்நிலை காரணமாக வேறு எதனா தொழில் செய்யலாம், மனசுக்கு பிடிச்சி செய்யலாம், இல்லை பிடிக்காம செய்யலாம்.
காலைல அதெல்லாம் முடிச்சுட்டு பதினொரு மணிக்கு வரேன்.
அப்புறம் இல்லை செஞ்சதுக்கப்புறம் ஒரு வேளை அந்த தொழில் பிடிச்சிருக்கலாம்.
அவன் போயிட்டு டூ ஹவர்ஸ் வரேன்.
அந்த மாதிரி ரன் பண்ணுற ரன் பண்ணக்கூடிய மக்கள் பீப்புள்ஸ் வந்து
அது ஃபோன் வாங்க தேவலாம் ப்ரோ. ஆ கால் பண்ணி ப்ரோ.
அவங்களோட அதான் எனக்கு இந்த இந்த லைஃப் தான் ப்ரோ பிடிச்சிருக்கு, பட் ஆனால் என் சூழ்நிலை காரணமாக அந்த மாதிரி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எப்போ என் லைஃப் மாறும் அப்படின்ட்டு
ஆ சரிப்பா.
திங்க் பண்ணுவீங்க இல்லையா? அந்த மாதிரி எதனா இருந்தால் ஷேர் பண்ணுங்க ப்ரோ.
ஆ ஆமாம்.
எனக்கு இந்த லைஃப் தான் பிடிக்கும், எனக்கு இந்த ஜாப் தான் பிடிக்கும், இந்த லைஃப் ஸ்டைல் தான் எனக்கு பிடிக்கும்.
ஆ
பட் ஆனால் சுச்சுவேஷன் காரணமாக ஸ்கூல் ப்ரோ
ஆ ம் ஆ ரீசார்ஜ் பாருங்கப்பா, அதான்
என்ன ப்ராப்ளம் சொல்லு bro. School bro, commerce stream.
சரிப்பா. ஆ சரிங்கப்பா.
சரியா புரியல, பட் ஓகே. நமக்கு பிடிச்ச வேலை ஒன்று, பட் நம்மளுக்கு கிடைச்ச வேலை ஒன்று, நம்மளோட திங்கிங் ஒன்று.
அதான் எனக்கு வாங்கி வந்து டொனேஷன்.
பன்னெண்டு ரூபா ப்ரோ.
ஸோ
என்னது ப்ரோ?
இருந்தாலும் லைஃப்பை ரன் பண்ணி ஆகணும் இல்லையா? ஸோ அதனால் அதை ரன் அதை வந்து நம்ம கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம்.
அவன் ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சுன்னு வச்சுக்கோ. எங்கன்னா கடையில் வெளியில ஸ்கேன் பண்ணி பே பண்ணு வச்சுக்கோ.
சரி, ஓகே. நைட்டுக்கு என்ன ஒரு பெஸ்ட்டான ஒரு எதனா ஒரு யூஸ் ஆகிற மாதிரி எதனா ஒன்று பார்க்கலாம், யூஸ் ஆகக்கூடிய எதனா விஷயம் சொல்லுங்கள்.
சூப்பர் மணி ஒரு ஆப். அவன் ஒரு ரூபா ரெண்டு ரூபா பார்க்குறான்.
நீங்கள் என்னவாக ஆசை? எனக்கா பிஸ்னஸ் மேன்.
நான் ஆமா, அமேசான் ஐம்பது ரூபா வச்சுக்கிறேன்.
கோட்டு சூட்டு எல்லாம் போட்டு
சொல்ல மாட்டேன்,
ஜாலியாக அந்த உலகத்தையே சுத்தணும்னு ஆசை.
சொல்ல மாட்டேன்.
அதான் என்னோட ஆசை, பிஸ்னஸ் மேன். தூங்கும் போதும் சாப்பிடும் போதும் யாருன்னா கேட்டாலும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் பிஸ்னஸ், பிஸ்னஸ், பிஸ்னஸ். உங்களுக்கு என்ன ஆசை விதுஷான்?
Back to ten.
உங்களோட கரண்ட் ஏஜ் என்ன? உங்களோட உங்களோட கோல் ட்ரீம் என்ன?
ஐயோ, இவனை திருப்பி வச்சுட்டாங்களா? அட பாருங்க.
பாரு.
அமித்ராஜ் பா அமித்ராஜ், யார் இது சும்மா
சீதிகா பயங்கரமா இருக்கிறாப்பா.
புளிப்பு காட்டிட்டு?
வயசானாலும்
புரியல நண்பா, புளிப்பு காட்டிட்டுன்னா யார் இது சும்மா புளிப்பு காட்டிட்டு? தெரியல அதுக்கான மீனிங் என்னன்ட்டு. எந்த ஊர் நண்பா நீங்க? ம். எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்ன கேள்வின்னா, ஒருத்தன் பணக்காரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் மிடில் கிளாஸ்ல இருக்கான், ஒருத்தன் நினைச்சதை சாதிச்சிடுறான்,
ஆ.
ஒருத்தன் நினைச்சதை விட கேவலமா போயிடுறான். அதாவது பல விதமா இருக்காங்களே மக்கள். இதுக்கெல்லாம் என்ன ரீசன் அப்படின்ட்டு கேட்டா அதுக்கான பதில் உங்களோடது என்னவா இருக்கும்?
ம். ஆ ஆ ஆ
என்ன நிகழ்ச்சி இது? ஒரு நிகழ்ச்சியும் இல்லை நண்பா. நாம வந்து பேசணும்னு தோணும் கம்பல்சரி. யார்கிட்ட பேசுறது? டைரக்டா லைவ்ல பேசுவோம், ஜாலியாக இருக்கும். கமெண்ட் படிக்கலாம், கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க, அதை படிக்கலாம். நான் இலங்கை. ஓ, நீங்க இலங்கையா? ஓகே நண்பா. ம். இலங்கையில நான் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நான் தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. இலங்கையை பத்தி எனக்கு அந்த அளவுக்கு, ஆ இலங்கை அப்படின்னா எனக்கு ஞாபகம் வர்றது ஆ, மே- ம், மேதகு பிரபாகரன் ஐயா தான் எனக்கு ஞாபகம் வர்றாரு. வேற இலங்கையை பத்தி எனக்கு வேற ராவணன், மேதகு பிரபாகரன், ஆ, விடுதலை சிறு சி ஆ, விடுதலை புலிகள், அந்த ஈழ பிரச்சனை, இதுதான் எனக்கு நினைவுக்கு வருது. வேற இலங்கைக்கு நான் இதுவரையும் வந்ததில்லை. அதோட மக்களோட வாழ் வாழ்வியல் முறை எப்படி இருக்குன்னு தெரியாது. சிங்களர்கள், தமிழர்கள், ராவணன், ம், மேதகு பிரபாகரன், கடல், அதுதான். அப்புறம் அதான். போலீஸா? No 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 no. Police மாதிரி தெரியுதா? எதை வச்சு சொல்றீங்க போலீஸ்னு?
<laughs> டாக்டரா? நல்லா காமெடி பண்றீங்க நண்பா நீங்க. No business man.
சும்மா போனா வந்தா.
உங்களோட எப்படி சொல்றது? நான் தான் ஒரு அலாவுதீன் பூதம்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட ஆசைகள், உங்களோட கனவுகள் எல்லாத்தையும் நீங்க சொல்லுங்க பார்ப்போம். அலாவுதீனும் அப்பா அமித்ராஜ் மீசை வேற லெவல். நன்றி நண்பா, நன்றி நன்றி நன்றி. பாராட்டுறதுக்கு ஒரு மனசு வேணும்ல, அந்த மனசு உங்களுக்கு இருக்கு. ஆ, சென்னை நண்பா, சென்னையிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ம். ஆ உங்களோட எப்படி சொல்றது? அதான் என்னோட ஆசைகள் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும் அப்படின்றது சொன்னேன் இல்லைங்களா? உங்களோட ஆசை என்ன? அதை அப்படியே டைப் பண்ணுங்க. நான் தான் ஒரு அலாவுதீன் பூதம், உங்களோட ஆசைகளை நான் வந்து நிறைவேற்றி வைக்க போறேன் அப்படின்னா நீங்க ஆ, என்னென்ன ஆசைகளை சொல்லுவீங்க? ஸோ கமெண்ட் பண்ணுங்க. நான் இதுக்கு முன்னாடி வந்து மதியம் ஹேர் ஃபால் பற்றி பேசியிருந்தேன். என்ன பேசியிருந்தேன் அப்படின்னா, முடியில வந்து அதாவது ஹேர் வந்து த்ரீ டைப்ஸ் இருக்கு. ஒன்று oil hair, dry hair, normal hair. So இந்த மூணு ஹேரையும் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மெயின்டைன் பண்ணணும். மாற்றி நம்ம யூஸ் பண்ண மாற்றி நம்ம ஹேண்டில் பண்ணோம்னா முடி வந்து ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிக்கும், முடி டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும், ஸ்ப்ளிட் ஆக ஆரம்பிக்கும். சார் மைதிலி ராஜசேகர் ஹாய் அண்ணாவா? Hi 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 sister. கால கொடுமை.
வருவா.
ஃபர்ஸ்ட் உங்களை அந்த ஐடியா பிளாக் பண்ணிட்டாங்க.
பரவாயில்ல.
என்ன இன்ஸ்டா ஐடி பேர்?
எல்லாம் சாப்பிட்டீங்களா? மைதிலி ராஜசேகர் சாப்பிட்டீங்களா? <laughs> நாங்களும் இந்தியன் தான். ஆசை ஒன்றும் இல்ல. ஆனா இந்த நாட்டு ஜனாதிபதி ஆகணும். முயற்சி பண்ணுங்க. You will try. நீங்க நினைச்சது எதுவாயினும் அடைய வேண்டும் என்றால், அதுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு அட்வைஸ் இல்லை அட்வைஸ் அப்படி இல்லை கருத்து என்ன அப்படின்னா, சாப்பிட்டாச்சுன்னாவா? சரிம்மா சரி, நீங்கள் சாப்பிடுங்க. இனிதான் சாப்பாடு. Okay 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 okay. சாப்பாடு முக்கியம் பிகிலே, சாப்பாடு முக்கியம். கப்பு முக்கியம் இல்லையோ, சாப்பாடு முக்கியம். உம், என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? பேசுனதை மறந்துட்டேனே. ம் நீங்கள் நினைக்கக்கூடியதை அடையணும்னா சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உன்னோட இலக்கு, உன்னோட கோல், ட்ரீம் எல்லாத்தையும், அதாவது உங்களோட லட்சியத்தை மற்றவங்களோட லட்சியமாக மாற்றிடுங்க. நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, அதாவது இண்டிவிஜுவல்ட்டி தவிர்த்து, அதாவது இப்போ நீங்கள் ஒரு டாக்டர் ஆகணும்னா கம்பல்சரி நீங்கள் ஆனால் மட்டும்தான், ஒரு இன்ஜினியர் ஆகணும்னா நீங்கள் படிச்சானா மட்டும்தான். ஆனால் ஒரு பிஸ்னஸ், ஒரு அரசியல், இல்லை ஒரு பெரிய சாதனை பண்ணணும், இண்டிவிஜ் இண்டிவிஜுவாலிட்டி தவிர்த்து ஒரு பொது பொதுவான ஒரு விஷயத்துக்கு நீங்கள் உங்களோட இலக்கை மற்றவங்களோட இலக்கா மாற்றினா மட்டும்தான் ஜனாதிபதி இல்லை, சின்ன ஒரு அச்சீவ்மெண்ட் கூட அடைய முடியும். அதனால உங்களோட இலக்கை எப்படி மற்றவங்களோட இலக்கா மாத்துறது அப்படின்ற விஷயத்த யோசிங்க. நிறைய நிறைய சினிமா பார்ப்பீங்க போல. சினிமா இல்லை நண்பா, நம்ப மாட்டீங்க. இப்போ வந்த அமரன் படம் பார்க்கல, விஜயோட மாஸ்டர் படம் பார்க்கல, அப்புறம் வேற லாஸ்ட்டாக நான் பார்த்த படம் எதுன்னா,
எவனா விசில் அடிச்சவாங்க? விசில் வா போ.
நான் பார்த்த கடைசி படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம்.
விசில்
விக்ரம் மூவி தான் நான் லாஸ்ட்டாக பார்த்த மூவி.
ஏய் ஏஞ்சி வாடா, ஏஞ்சி வாடா, விசில் அடிச்சாங்கடா, ஏஞ்சி வாடா.
சரி நண்பா, ஒரு டென் மினிட்ஸ் கழித்து மறுபடியும் கண்டினியூ
நோ வாடா நோ.
அப்படியே அந்த பச்சை பேண்ட் ரெடி.
பண்ணுறேன்.
வாடா.
<laughs>